ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறை நியாயப்படுத்தாமல் சரி செய்பவர்களே இறைவன் அருள் பெறுகிறார்கள் என்று அருளப்படுகின்றன. நான் செய்வது சரி என்று நியாயப்படுத்துபவர்கள் கடைசி வரை எல்லா செயலுக்கும் போராடியே ஆக வேண்டும் என்று சொல்லப்படுகின்றன. ஏனென்றால் இங்கு இறைநிலை விலகி நின்றுவிடும். காரணம், உனக்கு எல்லாம் தெரியும் போது நான் எதற்கு என்று இறைநிலை பேசத் தொடங்கும். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.